கொடுத்துருக்கிறாருன்னா அவரை ப வெள்ளை அறிக்கை கூட சொல்லுங்க. அந்த வெள்ளை அறிக்கை எடுத்தா வந்து ஒரு நல்ல பிரம்மாண்டமான ஒரு மா ஒரு மீட்டிங்கை போட்டு இந்த இந்த டேட்ல இது இது கொடுத்தாங்க, இது இது வந்தது, அவங்க ஒப்பீனியன் கொடுக்கட்டா வந்தது, இவங்க அந்த மாதிரி பண்றாங்கன்னு.
அது ஒளிவு முறை இல்லாமல் வெள்ளை அறிக்கை கொடுங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிட்டோம். இவங்க அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க அவங்கள குறை சொல்லுவாங்க, அவங்க இவங்கள குறை சொல்லுவாங்க. இயல்பு. மக்களை முட்டாளாவே வச்சுக்கணும்.
ஒரு இந்தியான்றது டெல்லி கவர்மெண்ட் தான் தாய், மற்ற மாநிலங்கள் தான் பிள்ளைங்கள். அந்த பிள்ளைங்களுக்கு வந்து ஓர வஞ்சம் பண்ணக்கூடாது, எல்லாருக்கும் ஒரே இதாக இருக்கணும்.
தமிழ்நாடோட பாஜக தலைவர் வந்து நயினார் சொல்றாரு, தமிழ்நாட்டுக்கான போதிய நிதி கொடுத்துட்டு தான் இருக்காங்க மத்திய அரசாங்கம், இவங்க மக்கள்கிட்ட ஒரு பொய்யான பின்பத்தை உருவாக்குறாங்கன்றாரு.
ஆ கொடுத்துருக்கிறாருன்னா அவரை ப வெள்ளை அறிக்கை கூட சொல்லுங்க. அந்த வெள்ளை அறிக்கை எடுத்தா வந்து ஒரு நல்ல பிரம்மாண்டமான ஒரு மா ஒரு மீட்டிங்கை போட்டு இந்த இந்த டேட்ல இது இது கொடுத்தாங்க, இது இது வந்தது, அது தமிழ்நாட்டுக்கு வந்ததுன்னா அது ஒப்பீனியன் யார் கொடுக்கணும்? வந்ததுன்னு சொல்றது. இப்போ வந்தது தமிழ்நாட்டுக்கு வந்ததுங்க, அங்கேருந்து அது ஒப்பீனியன் இங்கே அது கையெழுத்து போட்டு வாங்குறவங்க யாரு? அவங்க ஒப்பீனியன் கொடுக்கட்டா வந்தது, இவங்க அந்த மாதிரி பண்றாங்கன்னு. வர்றதெல்லாம் இவங்க வீட்டில் வச்சுக்கினா அப்போ முன்னேற்றம் இல்லாத எப்படி இருக்கும்? முன்னேற்றம் இருக்கத்தானே செய்யுது.
ஆனா அதே மாதிரி அவர் என்ன சொல்றாருன்னா வச்சுக்கோங்க, நீங்க கட தமிழகம் ப பத்தாண்டு கொடுத்த ஜிஎஸ்டியோட வரியோட அது அதிகமான நிதி தான் கொடுத்துருக்காங்கன்றாரு.
ஃபர்ஸ்ட் நயினார் நாகேந்திரன் நாலு கோடி ரூபாய் அவரதை பிடிச்சாங்களே, அவங்க கூட்டாளி தானே. தாம்பரத்தில் பிடிச்சாங்களே, ஹோட்டலில் வேலை செய்யறவன் சொந்த தம்பி தானே. அது எங்க போச்சு? மற்றவங்களை கேட்குறாருல்ல இவரு, எங்கெங்க போச்சு சொல்லுங்க? காவிக்கு அடிமை ஆகிறவன் தமிழ்நாட்டில் யாரும் கிடையாது. ஒரே வார்த்தை அவ்வளவுதான். காவிக்கு அடிமை ஆகிறதுக்கு யாரும் கிடையாது. எம்மதம் சம்மதமேன்றது தான் அந்த ஆட்சி நடக்குது.
பி காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது வச்சுக்க ரெண்டாயிரத்தி பதினாலு முன்னாடி வந்துருக்காங்க, தமிழ்நாட்டுக்கான ரயில்வே நிதி வந்து வெறும் சுமார் எட்நூறு கோடி தான் ஒதுக்கியிருக்காங்க.
ம்
இப்போ பாஜக பாஜக ஆட்சி வந்தால் கூட ஆறாயிரத்தி ஐநூறு கோடி நிதி ஒதுக்கி இருக்குன்னு இருக்காங்க.
ஒதுக்கி இருக்கிறாங்க, நிறைய பேர் செத்து இருக்கிறாங்களே. சொல்லுங்க, நீங்க கேட்கறதுக்கு நான் பதில் சொல்றேன். அவங்க ஆறாயிரம் கோடி ஒதுக்குனாங்க, இவங்க எட்டாயிரம் கோடி ஒதுக்குனாங்க, உண்மைதான். ஆனா பா வித விபத்து நிறைய நடக்குதே, உங்களுக்கு தெரிஞ்சது தானே அது. அப்ப எட்டாயிரம் கோடியில இவங்க எடுத்து போய் வீட்டில் வச்சுட்டு அந்த தண்டவாளத்தெல்லாம் சரி பண்ணலையா? இல்லை இன்ஜின் ஓட்டின கேப்டன் சரியில்லையா? இல்லை சிக்னல் சரியில்லையா? அது நிர்வாகம் சரியில்லையா? சொல்லுங்க, அதுக்கு ஒப்பீனியன் சொல்லுங்க. சொன்னாதானே நம்ம மறுப்பு சொல்ல முடியும். நீங்க கொடுத்தா அதுல கொடுத்தேன் இதுல கொடுத்தேன் நீங்களா? நீங்க கொடுத்த உங்க ஆட்சியிலேயே உங்க ஊர்லயே மகராசியிலேயே என்ன நடக்குதுன்றது உங்களுக்கு தெரியாதா? கன்னடத்துல கன்னடக்காரன் அவங்களும் அதே தான் கேட்குறாங்க, இவங்களும் உங்க பொடி மாதத்துக்கு நீங்க வைக்கிறது தான் சட்டம்னா, இன்னைக்கு படிப்பு அறிவு இல்லாதவங்க கூட விவரத்தை புரிஞ்சுக்கின்னு யாருக்கு எதை செய்யணும், யாருக்கு எந்த ஓட்டு போடணுன்றத அவனுக்கு தெளிவாக தெரிஞ்சு போச்சு. இவர் ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் இருந்த காங்கிரஸ் சொல்றாரு, ஐம்பது வருஷத்துக்கு முன்னால் பிறந்தவன் தான் இன்னைக்கு உனக்கு ஓட்டு போடுறான். படிப்பு அறிவு இல்லாத இடத்துல எல்லாம் போய் நீங்கள் உங்கள் திறமையை காட்டி நீங்கள் வந்து ஓட்டு வாங்கி நீங்கள் வந்துடுறீங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நல்லா நடக்கிற ஆட்சியில் கூட நீங்கள் விலை பேசுகிற மாதிரி தானே பேசி ஆட்சியை கவுக்குறீங்க.
சொல்றாங்க.
இல்லை இல்லை ஒரு விஷயம் கே நல்லா புரியும்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கால்வாசி பேருக்கு இங்கேருந்து எவ்வளோ நிதி நிதி கொடுக்குறாங்க, அங்கேருந்து எவ்வளோ நிதி கொடுக்குறாங்கன்றது யாருக்கும் மக்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு தெரியாது. இப்போ என்னை கேட்டிங்கன்னா நானாச்சும் கொஞ்சம் யோசிப்பேன், எனக்கே அது தெரியாது எவ்வளோ அமௌண்ட் கொடுக்குறாங்க, இவங்க வரியை எவ்வளோ கொடுக்குறாங்க, திருப்பி அவங்க எவ்வளோ கொடுக்குறாங்க. இப்போ அவங்க கேட்குறது வந்து கல்வி நிதி தான் கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க கொடுத்துட்டேன்றாங்க, இவங்க கொடுக்கலன்றாங்க. அடித்தட்டு மக்களுக்கு தெரிய வாய்ப்பு கிடையாது. ஒன்று இவங்க ஒத்துக்கணும், இல்லை அவங்க நான் கொடுத்துட்டேன்னு வேறு எதாவது ப்ரூஃப் காட்டணும். அடித்தட்டு மக்களுக்கு அவ்வளோ தெரியாது. எனக்கும் அதை பற்றி ஐடியா இல்லை.
அதே மாதிரி அவர் என்ன சொல்றாரு, காங்கிரஸ் ஆட்சியோட இப்போ பாஜக ஆட்சியில் அதிகமான நிதி தான் கொடுத்துருக்கன்றாரு. அவர் ஒரு அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்ன சொல்றாரு, ரெண்டாயிரத்தி பதினாலுல எட்நூறு கோடி தான் ரயில்வேக்கு நிதி ஒதுக்குறாங்க தமிழ்நாட்டுக்கு, நாங்கள் வந்து ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கி இருக்கோன்றாரு. அதை எப்படி என்ன பாக்குறீங்க?
ஐயா நான் இப்போ தான் சொன்னேன், அடித்தட்டு மக்களுக்கு இதெல்லாம் தெரியாது. இவங்கெல்லாம் பரபர பரபரன்னு நிற்க வைக்கிறாங்க மக்களை. பரபர பரன்னு பரபரப்பாகவே வச்சுருக்கிறது யார்? அரசியல்வாதி தானே. அந்த பரபரப்புக்கு நடுவில் இவ்வளோ அமௌண்ட் ஒதுக்குனாங்க, அவ்வளோ அமௌண்ட் ஒதுக்குனாங்கன்னா எப்படி தெரியும் மக்களுக்கு? எங்கே தெரியும்? காலைல எழும்புறோம், குளிக்கிறோம், வேலைக்கு போகிறோம், வரோம், சுற்றி சுற்றி அவனை பரபரப்பாக வச்சுருக்கும் போது எவ்வளோ நிதி கொடுத்தாங்க அடித்தட்டு மக்களுக்கு தெரியாது. அது ஒன்றும் வாய்ப்பே கிடையாது. கேட்கலாம், அது ஒளிவு முறை இல்லாமல் வெள்ளை அறிக்கை கொடுங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிட்டோம். இவங்க அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க அவங்கள குறை சொல்லுவாங்க, அவங்க இவங்கள குறை சொல்லுவாங்க. இயல்பு. மக்களை முட்டாளாவே வச்சுக்கணும் கடைசி வரைக்கும். மக்கள் முட்டாளாவே இருக்கணும் இவங்களுக்கு, அரசியல்வாதிங்களுக்கு. அதான் அவங்களுக்கு தேவை. இவங்க சேர்ந்துட்டாங்க, அவங்க அவுட்டு. சேரவும் விட மாட்டாங்க, தெளியவும் விட மாட்டாங்க, புரியவும் விட மாட்டாங்க.
நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாருன்னு வச்சுக்கேன், மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு போதியமான நிதி கொடுத்துட்டு தான் இருக்கு, திமுக பொய் பிரச்சாரம் பண்றாங்க.
அதாவது கல்வி நிதிக்காக மட்டும்தான் இவங்க கொடுக்கறது இல்லை மத்திய அரசாங்கம். அது வந்து அவங்க இப்போ மும்மொழி கொள்கை வேணுன்றதுக்காக அவங்க கொடுக்க மாட்டேன்றாங்க. அதுக்கு மற்றபடியெல்லாம் வந்து நிதியெல்லாம் எப்பவுமே அவங்க ஆட்டோமேட்டிக்காக இவங்க கொடுக்கலனாலும் கவர்மெண்ட் பட்ஜெட்டில் ஒதுக்குறாங்க தெரியுமா?
அப்புறம்
எதுக்கு பட்ஜெட்டுன்னு போடுறாங்க? தேவையில்ல வேலை வெட்டி இல்லாமல் பட்ஜெட்டு போடுறாங்க. பட்ஜெட்டுனா ஒரு மாநிலத்துக்கு இவ்வளோ கோடினா அவ்வளோ கோடி ஒதுக்கி தான் ஆகணும், ஒதுக்கிடுவாங்க. தானாக ஆட்டோமேட்டிக் அக்கௌண்ட்டில் வந்துடும். இது வந்து மக்கள்கிட்ட ஏமாத்துறது. குடிக்கல குடுக்கலன்னு ஏன் நீ போய் அக்கௌண்ட்டில் போய் பார்க்க முடியுமாங்க? உனக்கு கா காட்டுவாங்களா ஆடிட்டிங்களே? சிஎம் வந்து ஆடிட் போட்டு நெட்டில் போடுவாங்களா இவ்வளோ அமௌண்ட் செலவு பண்ணால் செலவு பண்ணுங்க, அது எப்படி வந்துச்சு பணம்? ஒரு கான்ட்ராக்ட் ரோடு எடுத்து கடன் போனாங்க, அது எங்கேருந்து வாங்கினாங்க கடன், எங்கேருந்து வந்து பணம்?
இல்லைங்க, அதை பற்றி நாம் வந்து விவாதிக்க விரும்பல.
ஒரு அரசாங்கம் உருவாக்குறாங்க.
ஏன்னாக்கா கொடுத்தவங்க உண்மை பேசுகிறாங்களா, வாங்கினவங்க உண்மை பேசுகிறாங்களா தெரியாது. தெரியாத நான் அதை பதில் சொல்ல முடியாது. வாங்கியிருக்கலாம், இல்லை கொடுத்துருக்கலாம், இரண்டு பேரும் போய் சொல்லலாம்.
அதே மாதிரி அவர் சொல்றாரு, இப்போ கடந்த பத்து வருஷமா நாங்க வாங்கின நிதியோட வரியோட அதிகமான நிதி தான் கொடுத்துருக்கு தமிழ்நாடு, ஆனா இவங்க பொய் சொல்றாங்க எல்லாமே, வர காங்கிரஸ் ஆட்சியோட இப்போ நல்லா தான் நாங்க நிதி கொடுத்துட்டு இருக்கோன்னு இருக்காரு.
ம்
அதை எப்படி பாக்குறீங்க?
பாரதிய ஜனதாக்காரங்க சொல்கிறாங்க அப்படின்னு.
ஆஹ் இவர் தலைவர் நயினார் சொல்றாரு.
அதான் அவர் அந்த அதுல சேர்ந்தவர் தானே, அவர் தமிழ்நாட்டுக்கே அவர் ஒரு தலைவராக இருக்கிறனால அதை சொல்றாரு.
அதான் தலைவர், தமிழ்நாட்டு தலைவர்.
அதை பரிசீலனை பண்ணனாக்கா உண்மை என்னன்னு நம்மளுக்கு தெரியாதா, நம்ம பேசிடக்கூடாது.
அதே ஒரு சில எடுத்துக்காட்டுல சொல்றாருன்னு, காங்கிரஸ்ல வந்து நாங்க ரயில்வேக்கு தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கு வந்து வெறும் எட்நூறு கோடி தான் ஒதுக்குனாங்க, நாங்க வந்து அப்புறம் ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்குறோம்னு இருக்காரு.
ம் ம் இவங்க ஆறாயிரத்தி ஐநூறு கோடி தான் கொடுத்தேன்னு சொல்றாங்க. அவர் எட்டா எட்டா எட்டாயிரம் கோடி கொடுத்துக்கிறாங்க.
எட்நூறு கோடி கொடுத்துருக்காங்க.
எட்நூறு. ஓஹோ, அப்போ வந்து இவங்க தான் ஜாஸ்தியாக கொடுத்துக்கிறாங்க.
ஆ ஜாஸ்தியாக கொடுத்துருக்காங்க அவர் சொல்றாரு. அவரு நீங்க எப்ப நீங்க கொடுக்கல கொடுக்கலன்றீங்களே, நாங்க கொடுத்துருக்கோம்.
ம் சொல்றாருனாக்கா நம்ம அதை வாங்கினவங்கள தான் தெரியும், கொடுத்தவங்க தான் தெரியும். அது உள் நோக்கத்தில் இல்லைன்னா நான் போய் பதில் சொல்ல முடியாது. நான் தெரியாத கேள்விக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிக்கினே இருக்கக்கூடாது. இப்போ நீங்கள் கேட்டது எல்லாம் பொதுமக்களோட சப்ஜெக்ட் கேட்டீங்க, அதுக்கெல்லாம் நான் பதில் சொன்னேன். அதே மாதிரி நிதின்றது கண்டிப்பாக யாருக்கும் பா பாகுபாடு பார்க்கக்கூடாது. அதாவது ஒரு இந்தியான்றது டெல்லி கவர்மெண்ட் தான் தாய், மற்ற மாநிலங்கள் தான் பிள்ளைங்கள். அந்த பிள்ளைங்களுக்கு வந்து ஓர வஞ்சம் பண்ணக்கூடாது, எல்லாருக்கும் ஒரே இதாக இருக்கணும். இந்தியான்றது ஒரு வல்லரசு நாடு ஆகணும்னாக்கா எல்லா மாநிலம் நல்லா இருந்தால் தான் வல்லரசு நாடு ஆக முடியும்.
அதே மாதிரி வச்சுக்கோங்க, அவங்க பொய்யான இந்தி திணிப்பு பத்தி பேசிட்டு இருக்காங்க. இந்தி திணிப்பு ஒன்று கிடையாது கிடையாது. இவங்க பொய்யான ஒரு பின்பத்தை உருவாக்கி மக்கள்கிட்ட வந்து பாஜக பத்தி தப்பா சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்கான்னு சொல்லிருக்காரு.
சார், இப்போ நான் அஞ்சு பாஷை பேசுவேன். கன்னடம் பேசுவேன், தெலுங்கு பேசுவேன், ஹிந்தி பேசுவேன், மராட்டி கொஞ்சம் கொஞ்சம் பேசுவேன் பேசுவேங்க. ஆனால் படிப்பறிவு எனக்கு சுத்தமாக கிடையாது. இவர் சொல்றாரு, बेलोक भाई लोग हम लोग का पचास साल तक क्या किया ये करांगे कांग्रेस। मैं बोल रहा अभी प्रधानमंत्री क्या किया தமிழ்நாட்டுக்கு क्या किया? அப்போ அர்த்தம் என்ன? ஐம்பது வருஷம் நீங்க காங்கிரஸ்ல ஆண்டவங்க இப்படி இருந்தது, நாங்க வந்தா பத்து வருஷத்துல இதெல்லாம் செஞ்சோன்றீங்களே, இன்னைக்கு நீங்க தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சீங்க சொல்லுங்க? அவங்கள சார்ந்தவங்க எத்தனையோ கட்சி பேர் இங்க இருக்கிறாங்கல்ல. ஊர் முச்சரம் பேனர் அடிச்சு வச்சுட்டு பிஜேபி வரணும்னா எல்லாரும் வெள்ளை வேஷ்டி லிங்கியெல்லாம் தூக்கி போட்டு காவி துணி தான் கையில வாங்கி நிற்கணும். அப்படித்தான் நடக்குது.
அதே மாதிரி அவர் என்ன சொல்றாருன்னா, அது
இந்தி திணிப்புன்னா முதல்ல நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் நல்லா கேட்டுங்க. அது இப்போ ஆள் ஆள் ஆண்டுக்கிட்டு இருக்கவங்களும் சரி, முன்னாடி ஆண்டவங்களும் சரி. நான் இப்போ ஒரு பேங்க்குக்கு போகிறேன், இப்போ நான் போஸ்ட் ஆஃபீஸ் போகிறேன், ஏடிஎம் மையத்துக்கு போகிறேன், எல்லா இடத்துலையும் தமிழ் முன்னாடி இல்லையே. இது அதிமுக, இது பாஜக தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டராக இருக்கிற இருந்த ரெண்டு பேருமே அவங்க ஒரு ஆர்டர் போடலாமே. பேங்க்கில் முதல்ல தமிழில் வைங்க, ரெண்டாவது இங்கிலீஷில் வைங்க, மூணாவது ஹிந்தியில் வைங்க. அதுவே மாற்றலையே. அது மாற்றாமல் இந்தி திணிப்பு இந்தி திணிப்பு இந்தி திணிப்புனா போஸ்ட் ஆஃபீஸ் போய் பாருங்கள். நான் சொல்கிறேன், முக்கால்வாசி அரசாங்கம் கொடுக்குற எல்லா இதுலையுமே ரயில்வே டிக்கெட்டாக இருக்கட்டும், அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக தான், அதெல்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான். இருந்தாலும் தமிழ்நாட்டிலன்னு வரும்போது கன்னடத்தில் கன்னடத்தில் தான் முதல்ல இருக்குது. இங்கே தமிழ் முதல்ல இல்லையே. முக்கால்வாசி இடத்துல தமிழ் ரெண்டாவது இடம் அப்படி தானே இருக்குது. அது ஹிந்தி திணிப்புலாம் ஒன்றும் கிடையாது. என்ன கற்றுக்க போகிறாங்க, வேணா விட போகிறாங்க. இப்போ என் பொண்ணுக்கு நான் செகண்ட் லாங்குவேஜ் தமிழ் தான் எடுத்திருக்கேன்.
ஏன் முதல் லாங்குவேஜ் எடுக்கணும்னு நிறைய பேர் கேட்பாங்க. எல்லாருக்கும் அவங்க பசங்க நல்லா படிக்கணும் தானே ஆசை. அவங்களுக்கு எந்த மொழி கற்றுக்கணும்னு விருப்பப்படுறாங்களோ இப்போ கற்றுக்க வேண்டியதுதான், அது தப்பு கிடையாது.
அதாவது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அதாவது எல்லா மொழியும் சம்மதம், எல்லா ஜாதியும் மதமும் சம்மதம்னு மட்டும் சொல்கிறீங்க. அப்புறம் எல்லா மொழியும் சம்மதம் சொல்ல மாட்டீங்க. எல்லா மதமும் ஒன்றுன்றீங்கல்ல, அது மட்டும் எப்படி ஒத்துக்க முடியும்? கிறிஸ்டின் எல்லாம் சகோதரர்கள் எல்லாம் ஒற்றுமை சொல்லுங்க. அதே மாதிரி இந்திய இந்தியை படிச்சாக்கா அவன் அவன் தாய்நாட்டு மாதிரிலாம் இந்தியை படிக்கிறான், நம்ம தமிழ்நாட்டு மாதிரி அலைன்ஸ் தானே படிக்க போகிறான். அவனு மெயின் ஒன்றும் கிடையாதுல்ல. இப்போ இங்கிலீஷ் எப்படி படிக்கிறோம்? அலைன்ஸ் தானே. இங்கிலீஷ்லாம் எதுக்கிட்ட சும்மா சாதாரண தமிழ் தெரிஞ்சால் இங்கிலீஷ் தான் பேசுகிறான், அதாவது தமிழ் இங்கிலீஷோ ஏதோ ஒன்று பேசுகிறான். அவன் ஹிந்தி பேசுகிறான். இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம இங்கேருந்து ஹிந்திக்காரங்க வந்தாக்கா இங்கே தமிழ் பேசுறதுக்கு க- கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. அது மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம். அங்கே போய் ஒன்று ஈஸியாக ஹிந்தி தெரிஞ்சால் நம்ம ஈஸியாக போய் நடைமுறையில் பண்ணலாம். எவ்வளோ பேர் அது நம்ம தமிழ் ஆளுங்க இந்தியா, டெல்லி கில்லி பாம்பே எல்லாத்துலையும் பெரிய பெரிய ஆள் ஆள் பெரிய பெரிய ஆஃபீஸராக இருக்கிறாங்க. அப்போ எப்படி இருக்கிறாங்க? ஹிந்தி படிக்க தெரியலன்னு தெரிஞ்சுன்னா அவங்களால போய் ஆஃபீஸில் உட்கார முடியுமா? ஒரு ஜோனல் ஆஃபீஸர் உட்காராரு, அவர் ஹிந்தி தெரியல ஜோனல் ஆஃபீஸ் உட்கார முடியுமா?
திமுக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, ஹிந்திக்கு ப்ரியாரிட்டி கொடுத்தா தமிழ் இங்கிலீஷ் யாரும் படிக்க மாட்டாங்க, வடமாநிலத்து மொழி எல்லாம்.
அப்படிலாம் ஒன்று. இங்கிலீஷ் வந்து உலக மொழி. அது வந்து என்ன சொல்ற, ரத்தத்தை இப்போ ஒன்றும் இல்லை. நீ தமிழ் பேச கூட இங்கிலீஷ் கலந்து தான் பேசுவ. இங்கிலீஷ் கலக்காமல் உன்னால் பேச முடியுமா? தூய தமிழ் ஆனாலும் பேச முடியுமா? எவனாலும் பேச முடியாது. ஹிந்தி வந்து அது மாதிரி செகண்ட் அலையன்ஸ் சப்ஜெக்ட்டு. அது வந்து தெரிஞ்சுக்கிறதுனால எந்த ஒரு மொழியும் தெரிஞ்சுக்கிறனால தப்பு ஒன்றும் கிடையாது. இப்போ ஜெயலலிதா அம்மா கூட இருபத்தி ஒரு மொழி தெரியும், எந்த முதல்வருக்கும் அந்த மாதிரி தெரியாது. இருபத்தொரு மொழி மேலே தெரியும் ஜெயலலிதா அம்மாவுக்கு. அவங்களாம் என்ன இதுவாக பண்ணிட்டாங்க, மொழி மாற்றமாக செய்தாங்க. படிக்கிறதுக்கு ப பேசுறதுல ஒரு தப்பு கிடையாது. இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், கொரிய மொழி தெரியாது. கொரிய மொழி தெரிஞ்சால் நம்ம கொரியரில் ஈஸியாக பேசலாம். அங்கே போயிட்டு அங்கே போயிட்டு போய் பேந்த பேந்த மொழிக்க முடியுமா? அங்கே போய் தமிழில் பேச முடியுமா? தமிழ் தமிழ் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்க நீ தமிழ் ரைட் ஓகே. தமிழ்நாட்டு போய் அடுத்த போய் ஆந்திராவுக்கு போகிற, அங்கே தெலுங்கு பேசுவேன். பாமர மக்கள், அதாவது படித்தவங்களுக்கு ஓரளவு தமிழ் தெரியும், பாமர மக்களுக்கு தமிழ் தமிழ் தெரியாது. அப்போ அவங்ககிட்ட எப்படி தெலுங்குல தமிழ் எப்படி பேசுனா அவங்களுக்கு புரியுமா? தெலுங்கு படித்தா தானே புரியும். அதே மாதிரி இதெல்லாம் வந்து மொழிகள் இதெல்லாம் வந்து சும்மா வந்து நம்மளை ஏமாத்துது. அந்த காலத்துல ஹிந்தி ஹிந்தி எது சும்மா நம்ம வந்து அரசியல் பண்ணுறது, இந்திய அது மொழியை வச்சு இவங்க அரசியல் பண்ணுறது தான். மற்றபடி மொழியினால் எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்தியாவில் வந்து கலாச்சாரங்கள் வந்து இருக்கிறதுலே வந்து எவ்வளோ மொழிகள் இருக்குது இந்தியாவில். உலகத்திலே அந்த மொழி அவ்வளோ மொழி வேறு எந்த நாட்டிலையும் கிடையாது. இந்தியாவில் மட்டும் அவ்வளோ மொழி இருக்குது. அவ்வளோ மொழி மக்கள் இந்தியாவில் வாழ்கிறாங்க. அப்படி சொல்ல வந்து இது இப்போ எல்லா மொழியும் தெரிஞ்சுக்கிறதுனால ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது இல்லை. அதனால வந்து இதெல்லாம் வந்து இந்தியெல்லாம் சும்மா இவங்க அரசியல் பண்ணுறதுக்காக ஓட்டு வாங்குறதுக்காக தமிழ் தமிழ்நாடுன்னு அப்படி ஒரு ஒரு இது தான் ஃபார்மாலிட்டிஸ் தந்துடுறாங்க. அதாவது ஒரு உணர்வு. இப்போ எப்படி நம்ம இந்தியா பாகிஸ்தான் மோதலுக்கு வந்து எப்படி ஒரு இந்தியா உணர்வுன்றாங்களா, அது மாதிரி இவங்க வந்து தமிழ் உணர்வுன்னு சொல்லிட்டு தந்துடுறாங்க. இதுதான் விஷயம். மக்களை பிரெயின் வாஷ் பண்ணிவிட்டு அது ஒரு பிரச்சனையாக தர்றாங்க, வேறு ஒன்றுமே கிடையாது.
ஹிந்தி வந்து கத்துக்கலாம், அது நீங்களா இருந்தால் நானோட கத்துக்கலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனா அந்தந்த மொழிக்கு அந்தந்த மொழி தான் திணிக்கணும். அதாவது நீ கர்நாடகாக்காரர்னா கர்நாடகா மொழியை தான் திணிக்கணும், இந்தியத்தை போய் திணிக்கக்கூடாது, நான் தமிழகத்தை போய் திணிக்கக்கூடாது. புரியுதுங்களா? அதாவது தமிழ்நாட்டுக்கு தமிழ் தான் முன்னுரிமை, ஆந்திராவுக்கு தெலுங்கு தான் முன்னுரிமை. அதுல எடுத்து போய் ஹிந்தி தான் வைப்பேன்னு நான் சொல்லக்கூடாது. நான் இந்தியா தான், பட் இந்தியாவில் பல மொழியில இருக்கிற பல இதுல இருக்கிறவங்க அவங்கவுங்க மொழியில தான் இருக்கணும். வேணும்னா நான் தெலுங்கு கூட கத்துக்கலாம், நான் ஹிந்தியும் கத்துக்கலாம். ஆனா மொழியை திணிக்க கூடாது. ஆந்திரால போய் ஹிந்தியை திணிக்கக்கூடாது, தமிழத்தை போய் திணிக்கக்கூடாது, தெலுங்கு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடாது. அப்படிலாம் நினைக்கிறது தவறான கொஸ்டின்ஸ்.